நாங்கள் முதலாவதாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியல் நீக்குதல் சட்டமூலம் தொடர்பான தகவல்களுக்கு முக்கியத்துவம் வழங்கலாம். வீரகேசரி பத்திரிகை முதற் பக்கத்தில் அதனை தந்திருக்கிறது. பாராளுமன்ற ஓய்வூதிய நீக்கல் சட்டமூலம் மீது 17இல் விவாதம் என்பதாக அதற்கு தலைப்பட்டிருப்பதை நாங்கள் காணலாம். மிக முக்கியமான செய்தியாக அந்த செய்தி தற்பொழுது வலம் வந்து கொண்டிருக்கிறது. பாராளுமன்ற ஓய்வூதிய நீக்குதல் சட்டமூலத்தை எதிர்வரும் 17ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முழு நாள் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வதற்கு பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழுவில் தீர்மானிக்கப்பட்டிருப்பதாகவே அந்த செய்தியை குறிப்பிடுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. அரசியலமைப்பின் 121இன் முதலாம் உறுப்புரிமையின் பிரகாரம் உயர் நீதிமன்றத்தில் சவாலுக்குட்படுத்தப்பட்ட பாராளுமன்ற ஓய்வூதியம் நீக்குதல் எனும் சட்டமூலம் தொடர்பாக உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்மானத்தை சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன நேற்று முன்தினம் பாராளுமன்றத்திற்கு அறிவித்திருந்தார். இந்த சட்டமூலம் முழுமையாகவும் அல்லது அதன் எந்த ஒரு ஏற்பாடும் அரசியலமைப்புடன் முரண்படுவதில்லை என்பதனால் அதனை பாராளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மை ஒன்றின் மூலம் நிறைவேற்றப்படலாம் என்று உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருக்கிறது. இதற்கமைவாக இந்த சட்டமூலத்தை எதிர்வரும் 17ஆம் தேதி முழு நாள் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்வதற்கும் அன்றைய தினமே நிறைவேற்றுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் சட்டமூலம் எதிர்க்கட்சிகளுடைய சகல உறுப்பினர்களின் ஆதரவளிக்க வேண்டும் என்றும் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக் இதன் பொழுது வலியுறுத்தியிருக்கிறார். பாராளுமன்ற ஓய்வூதியல் நீக்கல் சட்டமூலம் பாராளுமன்ற சிறப்புரிமைகளை முடிவுறுத்துவதை நோக்கிய மிக முக்கிய நகர்வாகும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சுட்டிக்காட்டு என்பதான ஒரு செய்தி வீரகேசரி பத்திரிகையுடைய உட்பக்கத்தில் 5ஆம் பக்கத்தில் பிரசுரமாக இருக்கிறது. அதனையும் நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். குறிப்பாக பாராளுமன்ற ஓய்வூதிய நீக்குதல் சட்டமூலமானது பாராளுமன்ற சிறப்புரிமைகளை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கிய மிக முக்கிய நகர்வாகும் என சுட்டிக்காட்டியிருக்கும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்த சட்டமூலம் வெகு விரைவில் பாராளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்றப்படும் என தெரிவித்திருக்கிறார். பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியத்தை ரத்து செய்யும் நோக்கில் தயாரிக்கப்பட்ட பாராளுமன்ற ஓய்வூதிய நீக்குதல் சட்டமூலம் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவினால் கடந்த ஜனவரி மாதம் முற்பகுதியில் முதலாம் வாசிப்புக்காக பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அரசியலமைப்பின் 121இன் முதலாம் உறுப்புரையின் பிரகாரம் உயர் நீதிமன்றத்தில் இந்த சட்டமூலம் சவாலுக்குட்படுத்தப்பட்டது. அதன் பின்னர் பாராளுமன்ற ஓய்வூதிய நீக்குதல் சட்டமூலத்தின் எந்த ஒரு ஏற்பாடும் அரசியலமைப்புடன் முரண்படவில்லை. எனவே இந்த சட்டமூலத்தை பாராளுமன்றத்தில் சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும் என்பதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்ததாக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன சபையில் அறிவித்திருந்தார். இவ்வாறானதொரு இந்த சட்டமூலம் தொடர்பில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை செய்திருக்கும் போக்குவரத்து அமைச்சர் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய ஓய்வூதியத்தை ரத்து செய்வதற்கான சட்டமூலத்தை பாராளுமன்றத்தின் சாதாரண பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற முடியும். அது அரசியலமைப்பின் மேற்கொள்ளப்படும் திருத்தவாகும் அன்றி சாதாரண சட்டமாக இருப்பதனால் அதனை நிறைவேற்றுவதற்கு 3/2 பெரும்பான்மை அவசியம் இல்லை என்பதும் சுட்டிக்காட்டியிருக்கின்ற தகவல்களையும் அந்த பத்திரிகையை தந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு செய்தியாக அந்த செய்தி இந்த பத்திரிகைகளில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.